நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா குமார்? புரியல அப்பா, என்ன காம்பினேஷன் இது? அப்பா அப்படித்தான் காம்பினேஷன், அது அப்பாவோட காம்பினேஷன். வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கும் இல்லைப்பா? ஹாய் சுப்பு, வாங்க சுப்பு. எப்படி இருக்கீங்க சுப்பு? நல்லா இருக்கீங்களா சுப்பு? நல்லா இருக்கேன் சுப்பு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டிஃப்ரெண்ட் தானே அப்பா போல. ஆமாம், டிஃப்ரெண்ட்டான அப்பா போல. ஆமாம், உண்மைதான். டெய்லி ஒரு ஒரு டிஷ் சொல்லுவார் பாரு அப்பா. வித்தியாச வித்தியாசமாக தான் சொல்லுவார் அப்பா. என்னப்பா அப்படி தானே? ஒவ்வொரு டிஷ்ஷும் டெய்லியுமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக டிஷ்ஷாக தான் இருக்கும். தயவு செய்து அதை யாரும் வந்து சாப்பிட்றாதீங்க. அப்பா மெசேஜ் காட்டலையாம்மா? இல்லைப்பா, இப்போ தான் காட்டுது. ஏன்ப்பா அதுக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் போட்டிங்களா? இரு பார்க்குறேன். டாப் ஆல் மெசேஜ் கொடுத்து பார்க்குறேன். ஆமாம், இங்கே இருக்கு. கண்ணு வைப்பாங்களா? என்ன கண்ணுமா? வேப்பங்கண்ணா, புளியங்கண்ணா, மாங்கண்ணா, கொய்யா கண்ணாவா? அடாடாடாடா. செல்வி சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிட்டேன். இப்போ எப்படி தமிழ் வருது உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி மலையாளத்தில் பறஞ்சிட்டு இருக்கீங்க, இப்போ எப்படி தமிழில் வருது? சாப்பிட்டோம் செல்வி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூப்பர் காமெடியாக்கா. ஆமாம். எங்க வானில் இருக்கும் நட்சத்திரம் ஒரு சில தினமும் பார்க்க முடியவில்லை. அடடடடடா, அதுபோல் நீங்கள் அப்படியா? ஓகே ஓகே. இன்னைக்கு நட்சத்திரம்லாம் பார்க்க முடியாது இன்னைக்கு, ஏன்னா அமாவாசை. இன்னைக்கு நாளைக்கு சேர்த்து அமாவாசை சுப்பு, ஓகேவா? இன்னைக்கு நாளைக்கு வந்து அமாவாசை. பாருங்களேன், என்னுடைய பிறந்த நாளைக்கு ஒரு கறி கூட சாப்பிட முடியாத அளவு நான்வெஜ் எதுவுமே சாப்பிட முடியாது நாளைக்கு. ஏன்னா அமாவாசையாக போயிடுச்சு, அதனால் நான்வெஜ் சாப்பிட முடியாது. கிஷோர் எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் வாங்கி கொடுமாண்ணா. நாளைக்கு நான் பிரியாணி கடையே இருக்காது நாளைக்கு அமாவாசைங்கிறதால. வணக்கம் சுப்பு, எப்படி இருக்கீங்க? ரஷிதா சிரிப்பை பத்தியா?
தமிழ் மலையாளம் அப்படியா? Okay Selvin, okay okay okay. Advance வாழ்த்துக்கள் மேடம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு மேடம். நீங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you, நன்றி நன்றி சுப்பு. சூப்பர் சுப்பு, எவ்வளோ அழகாக தமிழில் வாழ்த்துறீங்க, சூப்பர், நல்லாயிருக்கு. ரசிதா மகளே ரொம்ப நன்றிம்மா. அப்பா காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் எப்போவுமே, இல்லைப்பா? அப்படிதானப்பா? ஆனால் அதை யாரும் ட்ரை பண்ணிடக்கூடாது, நம்ம வயிறுக்குள்ள சேராது. அப்பா ட்ரை பண்ணுறதா நமக்கு சேராது, வயிறு வலி வந்துடும். நீயும் என்னை அப்பான்னு கூப்பிட்டதுக்கு நன்றி மகளே ரசிதா. சாரிங்க மேடம், மன்னிக்கவும், தெரியவில்லை உங்கள் பிறந்தநாள் என்று. அப்படியா? ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல சுப்பு, இதில் என்ன இருக்கு? பின்னாலே கொஞ்சம் பாருங்க. ஏங்க இப்படி ஏன் இப்படி பண்றீங்க? இல்லை ஏன் இப்படி பண்றீங்கிற. சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன் குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்போ கேள்வி கேட்டேன் இப்போ பதில் வருது பாருங்க. நான் எப்போ கேட்டேன் சாப்பிட்டீங்களான்னு? வந்தவுடன் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பேன். தெரியாதுல்ல சுப்பு, உங்களுக்கு தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. தெரியாதுல்ல, தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இதுலலாம் என்ன இருக்கு?